TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம், எம்புரான் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தினால் தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள சலசலப்புகள் சின்ன சலசலப்பாக இருக்குது. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் அந்த படம் மதவாத கட்சிகளை எதிர்த்தும் மதவாத அமைப்புகளை எதிர்த்தும் காட்சிகளை அமைத்து ஒரு பக்கம் சந்தோஷப்படுத்தினாலும் பாராட்டை பெற்றாலும், இன்னொரு பக்கம் தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை இந்த திரைப்படம் செஞ்சிருக்கு. அந்த திரைப்படத்தை தயாரிச்சிருப்பது ஆசீர்வாத் சினிமாஸ் அப்படிங்கிற நிறுவனத்தின் சார்பாக ஆண்டனி பெரும்பாவூர். ஆனால் இது உண்மையில் மோகன்லாலின் பினாமி கம்பெனி தான். மோகன்லாலின் படம் காசுல தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. படத்தை இயக்கி இருப்பது மலையாள திரையுலகின் மிகப்பெரிய ஹீரோ பிருத்திவிராஜ் சுகுமாரன். அவர் ஏற்கனவே எடுத்த லூசிபர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஹிட் அடித்த படத்தோட இரண்டாம் பாகம் தான் இந்த படம். இந்த படம் வெற்றி அடைஞ்சிச்சா தோல்வி அடைஞ்சிச்சாங்கிறது நம்ம தேவையில்லை. ஆனால் இது சொல்ல வந்த விஷயம் தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள விஷயம். முல்லை பெரியாறு அணையை பற்றி ஒரு விஷமத்தனமான கருத்துக்களை இந்த திரைப்படம் சொல்லுது. அதுக்கு முன்னாடி இந்த முல்லை பெரியாறு அணையை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்குவோம். அது கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த அணை கேரளாவில் அன்றைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் சென்னை ராஜதானிக்கும் இடையில் ஏற்பட்ட ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கட்டப்பட்டது. அந்த இடம் வந்து ஒரு ஏக்கர் கணக்கில் இருக்கு. அந்த ஏக்கருக்கு 50 ரூபாய் என்கிற கணக்கில் 999 வருஷத்துக்கு குத்தகைக்கு விடப்பட்டது. இந்த அணையை 1893ஆம் வருஷம் பென்னிக்விக் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயர் தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு, அதுக்கு ஒரு அளவுக்கு மேல ஆங்கில அரசு அவருக்கு பணம் கொடுக்கல, பணம் கொடுக்க முடியாதுன்னு சொன்ன பின்னாடி தன்னுடைய நாட்டில் இருக்க இங்கிலாந்துல இருந்த தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் வித்து அந்த பணத்தை அனுப்பி வச்சு அந்த பணத்துல அதை கட்டி கொடுத்தார் அந்த மகான், பெரிய மனுஷன், தெய்வம். இன்றைக்கு முல்லை பெரியாறு பாசன வடிகால் அந்த விவசாயிகள் ஒவ்வொருவரின் வீட்டிலும் முருகப்பெருமான் படத்திற்கு அடுத்த படம் பென்னிக்விக் படமா தான் இருக்கும். அவ்வளவு பேர் படம் வச்சிருக்காங்க. எங்க இருந்து கூடல் லோயர் கேம்ப், கூடலூருக்கு, கம்பம், தேனி, உத்தமபாளையம் அத்தனை விவசாயிகளும் அவருடைய வீட்டில் வைத்திருக்கின்ற புகைப்படம் பென்னிக்விக் புகைப்படம் தான். அந்த அணை வந்து உயரம் 176 அடி, நீளம் 1200 அடி, அகலம் 12 அடி, அடித்தளம் மட்டுமே அகலம் 138 அடி. மொத்தம் அதில் இருக்கிற ஷட்டர்கள் வடிகால்கள் 13. இந்த அணையில மொத்தம் 15 TMC தண்ணீர் தேக்கி வைக்கலாம் என்ற அளவுக்கு அந்த அணையை மிக பிரம்மாண்டமா கட்டி கொடுத்திருக்காரு பென்னிக்கு. இந்த அணை வந்து சுண்ணாம்பு கார்கி கலவையில கருங்கல்ல கட்டியிருக்காங்க. இதுவே ஒரு மிகப்பெரிய கட்டுமானத்திற்கு உதாரணமானது இந்த அணைக்கட்டு தான்.
இந்த அணையிலிருந்து தண்ணி தேக்கி விடப்பட்டு பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து விடப்படும். இந்த தண்ணீர் தமிழகத்தில் மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் 5 மாவட்டங்களில் இருக்கின்ற கிட்டத்தட்ட 2 லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு இந்த தண்ணி தான் பயன்படுது. இந்த தண்ணியை பயன்படுத்தி தான் தமிழ்நாட்டில் இந்த 6 மாவட்டங்களுக்கும் விவசாயமே பொழைக்குது. விவசாயிகளே இந்த முல்லை பெரியார் அணை தண்ணியை வச்சுதான் பொழப்பு ஓட்டுறாங்க. ஆக இந்த முல்லை பெரியார் அணை வந்து எவ்வளவு முக்கியமானது தமிழகத்துக்கு அப்படின்றது தெரியும். இந்த முல்லை பெரியாறு அணை கட்டிய இடம் கேரளாவாக இருந்தாலும் இப்போது இதனுடைய பராமரிப்பு பணி முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறை தான் பராமரிச்சுட்டு வர்றாங்க. இப்ப திடீர்னு 1979ல ஒரு சின்னதா அந்த அணையில நீர்த்தேக்கத்துல இடையில விரிசல் பட்டு தண்ணி கசிஞ்சிச்சு. உடனே அதை அப்போதைய மலையாள மனோரமா ஏடு மிக பெருசா போட்டு அணையில நிறைய ஓட்ட ஒடிசல் ஆயிடுச்சு, அணை விடிய விடிய போகுதுன்னு ஒரு பரபரப்புக்கு செய்தி கட்டுரைய அவங்க பரபரப்புக்காக எழுதி விட்டாங்க. அவ்வளவுதான், பத்திக்கிச்சு கேரளா. உடனே அந்த அணையை அடிச்சுட்டு புது அணை கட்டணும்னு சொல்லி விஷயமே இல்லாத அரசியல்வாதிகள் எதிர்கட்சிகிட்ட பேசுறதுக்கு வேறு விஷயம் இல்லையில, அவளை குத்த சொல்றதுக்கு ஒரு விஷயம் இல்லை. அதே மாதிரி அந்த கட்சிகள்கிட்ட இருந்து இவங்க ஒரு வித்தியாசத்தை காட்டணுங்கிறதுக்காக ஒவ்வொரு கட்சியும் மாறி மாறி பேச ஆரம்பிச்சாங்க. முல்லை பெரியாறு அணையை இடிக்க வேண்டும், புது அணை கட்ட வேண்டும் அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் அந்த அணையை பூச்செல்லாம் பூசி கரெக்ட் பண்ணிட்டாங்க தமிழக கவர்மெண்ட். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒவ்வொரு தேர்தலையும் போதும் அங்கே இருக்கிற காங்கிரஸ், அந்த கேரளாவில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ஒவ்வொரு ஒரு வருஷம் கேரளா காங்கிரஸ் ஜெயிச்சா அடுத்த வருஷம் ஆக்சிஸ் கம்யூனிஸ்ட் ஜெயிக்கும், அடுத்த வருஷம் காங்கிரஸ் ஜெயிக்கும். இப்படி மாறி மாறி ஆட்சிக்கு வர்றவங்க ஒவ்வொரு தடவையும் சொல்ற ஒரே பதில், முல்லை பெரியாறு அணை தரம் இல்லாம இருக்கு, பாதுகாப்பு இல்லாம இருக்கு, எந்த நேரத்துல வேணாலும் உடையலாம், உடைச்சுன்னா கேரளாவே மூழ்கிரும், அப்படி இப்படி நான் கதை விடுறதுதான். அவங்க கதை விட்டு கதை விட்டு தான் அவங்களுடைய ஒவ்வொரு அடுத்த தலைமுறை கேரள வாசிகள் ஒவ்வொரு தலையிலையும் ஒரு அவங்களுடைய மரபணு உள்ள ஜீன்ல இதை பூத்தி வச்சிருக்காங்க. முல்லை பெரியாறு அணை இதா இருக்கு, பாதுகாப்பற்றதா இருக்கு, அதனால அதை இடிக்கணும் அப்படின்னு சொல்லி. இதுக்கிடையில கேரள அரசு இன்னொரு காரியம் செஞ்சிச்சு. அதே முல்லை பெரியாறு அணைக்கு கொஞ்ச தூரம் தள்ளி கீழே ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி இடுக்கி அணையை கட்டினாங்க. அந்த இடுக்கி அணையில 75 TMC தண்ணீர் தேக்கலாம். இப்ப இந்த முல்லை பெரியாறு அணையில இருந்து மொத்த தண்ணீரையும் வெளியில விட்டாலும் அந்த தண்ணி நேரா போய் இடுக்கி அணையில தாராளமா தண்ணியை தேக்கலாம். அந்த அளவுக்கு அது ரொம்ப பிரம்மாண்டமான அணையாக தான் கட்டியிருக்காங்க. அதனால இவங்களுக்கு ஒன்றும் பயமே தேவையில்லை. ஆனால் அங்க பேசுறதுக்கு வேற அரசியல் இல்லாத காரணத்தினால் இதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட இயல்பாகவே கேரள கேரளத்துக்காரங்க தமிழ்நாட்டுக்காரங்களை பார்த்தா ஏதோ ஒரு இலக்காரம், அந்த இலக்காரம் முன்னாடி இருந்தே வந்திருக்காது. ஏன் எதுக்குன்னு இதை சொல்ல முடியல. சினிமாலையும் அப்படிதான் இருக்கு, எழுத்துலகத்திலையும் அப்படிதான் இருக்கு. நம்மளை பார்த்தாலே பாண்டி அப்படின்னுவாங்க. பாண்டி அப்படின்னு சில சமயம் நாயின்னு சொல்லலாம். நம்மளை நாயின்னு சொல்லியே பழகிட்டாங்க. ஆனா கேரளாக்கு கிடைக்கின்ற உணவுப் பொருட்கள் அனைத்து தமிழ்நாட்டில இருந்து தான் போகுது. நாங்க தமிழ்நாட்டுல லோயர் கேம்ப் பகுதியை ஒரு ஒரு மாசத்துக்கு இழுத்து மூடிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. கேரளால அத்தனை பேர் சோத்துக்கு தான் சிங்கி அடிப்பாங்க. பழம் காய்கறிகள் கூட கிடைக்காது. அவங்க முழுக்க முழுக்க மலை பிரதேசம். அங்க வந்து விவசாயம் அந்த அளவுக்கு கிடையாது. அவங்களுக்கு காய்கறிகள் மட்டும்தான் பண்றாங்க. இந்த நெல்லு எல்லாம் அதிகமா விளையிறதே கிடையாது. அவங்கள வசதிகள் அந்த அளவுக்கு கிடையாது. அந்த மண்ணும் அப்படி மண்ணும் கிடையாது. இங்க இருந்து தான் எல்லாமே போகுது. உணவுப் பொருட்கள், காய்கறிகள், பழங்கள் எல்லாமே தமிழ்நாட்டில இருந்து தான் அதிகமாக கேரளாவுக்கு போகுது. அதையெல்லாம் வாங்கிட்டு கடைசியா நம்மளையே கிண்டல் பண்றாங்க. பாண்டி அப்படி இப்படின்னு எல்லா சினிமாலையும் நம்மளை கிண்டல் பண்றாங்க. இப்ப இந்த படத்துலையும் தேவையே இல்லாம பல பல வசனங்கள் இந்த முல்லை பெரியாறு அணையை குறிவைத்து மறைமுகமாக தாக்கியிருக்காங்க. அதுலயும் நம்ம அசுரன் படத்துல நமக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சமான மஞ்சு வாரியர் அவங்களே 4 டைலாக் பேசியிருக்காங்க. இந்த அவங்க வந்து இந்த முல்லை பெரியாறு அணை வந்து நெடும்பள்ளியை மாத்திட்டாங்க. படத்துல நெடும்பள்ளி அணைன்னு மாத்திட்டாங்க. இந்த நெடும்பள்ளி ஊர்ல இந்த அணைக்கு இருக்கு. அந்த அணையை வந்து பலப்படுத்துவேன், அந்த அணை இடிச்சா எல்லாருக்குமே பாதிப்பு அப்படின்னு எல்லாம் வசனம் வச்சிருக்காங்க. அந்த அணைக்குள்ள இருக்கிற பாம்ஷெல்கள் இருந்தாலும் அது பிரயோஜனம் இல்லை, அந்த அணை விழுந்துச்சுன்னா தொலைஞ்சது கதை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு வில்லன் வந்து இன்னொரு ஒரு இடத்துல டைலாக் பேசுறான். அந்த அணையோட 4 ஷட்டரை திறந்து விட்டேன்னா போதும், மொத்த கேரளாவும் மூழ்கிரும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். ஆக மொத்தம் அந்த படம் முழுக்கவே வருகின்ற வார்த்தை, இந்த அணை பற்றி வருகின்ற வார்த்தைகள் அனைத்துமே இந்த அணை பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு, எந்த நேரம் வேணுமானாலும் இடிந்து கொள்ளலாம், அதனால் கேரளா முழுவதும் மூழ்கிவிடும் அபாயம் உண்டு, இப்படியே தான் சொல்லியிருக்காங்க அந்த படம் முழுக்க. இது பிருத்திவிராஜ் வந்து பிருத்திவிராஜ் சுகுமாரன் கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடியே இதே மாதிரி முல்லை பெரியாறு அணையை பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த மலையாள நடிகர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தினப்ப அந்த போராட்டத்தில் முதல் ஆளா நின்றது பிருத்திவிராஜ் சுகுமாரன் தான். இவரும் நம்ம ஒருதலை ரவீந்திரன் தான் அந்த வருஷத்துல பயங்கரமா கத்துக்கிட்டு இருந்தாங்க. கூட சுரேஷ் கோபியும் ஒருத்தர். இவர் சுரேஷ் கோபி எம்பி. இந்த படத்துல அதை விட காமெடி, இந்த சுரேஷ் கோபியை வந்து இந்த படத்துக்கு thanks card போட்டிருந்தாங்க. அது ஒரு பெரிய காமெடி ஆயிடுச்சு. இந்த படத்துல இந்த பஜ்ரங் தள் அப்படின்னு சொல்லி அந்த பஜ்ரங் பாலான்னு அந்த கோத்ரா ரயில் எரிப்புக்கு பின்பு குஜராத்தில் இஸ்லாமியர்களை குறிவைத்து தாக்கி அழிச்சு கொண்டாங்க பார்த்தீங்களா. அந்த கிட்டத்தட்ட 6000 பேர் இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள். இனப்படுகொலை நடந்தது குஜராத்தில். அதை இந்த படத்துல ஃபர்ஸ்ட் சீன்ல காட்டியிருக்காங்க. அதை அந்த சீனெல்லாம் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பயங்கர ப்ரெஷர்.
ஆனா படம் பார்த்த கேரள முதலமைச்சர் பயங்கரமா படத்தை பாராட்டிட்டார். இது ஒண்ணு போதாதான் மோடி கவர்மெண்ட்டுக்கு அந்த படத்தை எப்படியாவது சத்தம் இல்லாம அந்த படத்தை ரீசென்சார் பண்ணுங்கன்ட்டாங்க. ரீசென்சார் பண்றது எந்த படத்துலையும் நடந்ததே கிடையாது. ஆனால் இப்போ இந்த படத்துக்கு இவங்களே, அதாவது தயாரிப்பாளரே முன் வந்து கொடுத்து படத்தை கட் பண்ணியிருக்காங்க. படத்துல சில சீன்ஸ் 3 நிமிட காட்சிகள் கட்டு, எதுனா அந்த இஸ்லாமிய பெண்களை ரேப் பண்ற மாதிரி சீனு, அவங்கள கொடூரமா கொலை பண்ற சீன். அப்புறம் 17 இடத்துல மியூட் பண்ணியிருக்காங்க. அந்த பஜ்ரங் பஜ்ரங் வர்ற சீன் எல்லாத்தையும் தூக்கிட்டாங்களாம். அதோட அந்த பஜ்ரங் அந்த அமைப்போட தலைவர் பெயரையும் இப்ப மாத்திட்டாங்களாம். எப்படி 17 இடத்துல மியூட்டு, 17 அந்த டைலாக் பேப்பரை அந்த கதாபாத்திரத்து பேரை மாத்தியாச்சு, 3 நிமிட கீச்ச 3 நிமிட காட்சியை கட் பண்ணியாச்சு. ஆனால் இந்த முல்லை பெரியார் மட்டும் அப்படியே விட்டாங்க. இது மட்டும் யாரும் குரல் கொடுக்கல. குரல் கொடுக்க வாய்ப்பு நேரம் இல்லையா யாருக்கும். நம்ம தமிழ்நாட்டுல எப்படி சிஎம் இதை பத்தி கவலையே படல. ஸ்டாலினுக்கு இப்போதைக்கு கச்சத்தீவு பிரச்சனை பெருசாயிடுச்சு. அதனால இன்னைக்கு கச்சத்தீவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. முல்லை பெரியார்ல இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு அவருக்கு யாரும் சொல்லல போல இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கிற உளவு போலீஸ் அந்த லட்சணத்துல இருக்காங்கன்னு நினைச்சுக்குவோம். ஆனாலும் அவரு படிச்சிருப்பாரு, கண்டுக்காம இருக்காரு, இதை எதுக்கு நம்ம எடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா அங்க ஆட்சி அமைக்கிறது கூட்டணி ஆட்சி தானே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தானே, அவங்கள பச்சிக்க முடியாது இல்லையா, அவங்கள பச்சிக்க கூடாது இல்லையா. ஏன்னா அரசியல் எல்லாமே பக்கா அரசியல், கேடுகட்ட அரசியல், கேவலங்கட்ட அரசியல். இந்த அரசியல்வாதிகள் தங்களுக்கு வசதி இருந்தால் மக்கள் பிரச்சனைகளை தலையில தூக்கி வச்சுக்குவாங்க, தங்களுக்கு பிடிக்கலைன்னா கீழே தூக்கி போட்டு கண்டுக்காம போயிருவாங்க. அப்படிங்கிறதுக்கு இந்த படம் மிகச்சிறந்த உதாரணம். இன்னைக்கு மதுரையில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. அதுல கூட இந்த பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. ஏன்னா பாத்துக்கோங்க, இதை கண்டிச்சு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தான் கேரளால ஆட்சியில இருக்காங்க. அவங்க எப்படி அவங்க ஆட்சி மாநிலத்துல நடக்கிற இதை சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆக மொத்தம் எல்லாருமே சிறந்த நடிகர்கள், அற்புதமா நடிக்கிறாங்க அப்படின்னு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அரசியல்வாதிகள் தான் நம்ம நடிக்கிறாங்க. இப்ப இந்த முல்லை பெரியார் பிரச்சனைக்கும் இதை குரல் கொடுத்தவர் இப்போதைக்கு வைகோவும் சீமானும் மட்டும்தான் குரல் கொடுத்திருக்காங்க. அதோட அந்த அந்த பகுதி விவசாயிகள் சங்கம் பயங்கரமா கடுமையா கண்டிச்சு தேனி மாவட்டம் முழுவதும் போராட்டம்லாம் நடத்தியிருக்காங்க. சில இடங்களில் அந்த படத்தை தூக்கிட்டாங்க. அது வரைக்கும் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், நல்ல விஷயம்தான். சில ஆபத்தான கிருமிகளை நம்ம வளர விடவே கூடாது, துவக்கத்திலே கட் பண்ணிடணும். ஆனால் மோகன்லால் இப்படி செய்தது எந்த வகையிலும் நியாயம் அல்ல. இந்த படம் நான் தயாரிக்கலை நம்ம அடிச்சு சொன்னாலும் அவர்தான் தயாரிப்பாளர், உண்மையான தயாரிப்பாளர் அவர் தான், பினாமி தான் ஆண்டனி பெரும்பாவூர் என்பது மலையாள சினிமா ஒட்டுமொத்த சினிமாவுக்கும் தெரியும். ஏன்னா இதே ஆண்டனி பெரும்பாவூர் மோகன்லால்கிட்ட கார் டிரைவரா இருந்தார், வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்புறம் ரசிகர் மன்ற தலைவராக இருந்தார். அப்புறமேல் தயாரிப்பாளராக மோகன்லாலே ஆக்கிவிட்டார். தன்னுடைய சொந்த பணத்தை கொடுத்துதான். இப்ப அவர் சொந்த பணத்தை தான் ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுதான் அவருக்கு தெரியாமல் இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. அவரே பல படங்கள்ல தமிழர்களை கிண்டல் பண்ணி தான் பேசியிருக்காரு, தமிழ் கிண்டல் பண்ணி தான் செஞ்சிருக்காரு. ஆனாலும் அடுத்த முறை மோகன்லால் தமிழ்நாட்டுக்கு வந்து பத்திரிகையாளரை சந்திக்கும் போது நிச்சயமாக இதனுடைய எதிர்வினையை அவர் நிச்சயமாக சந்திப்பார், எதிர்கொள்வார் அப்படிங்கிறத உறுதியா நம்ம சொல்றோம். இந்த படம் நிச்சயமாக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த படத்தில் இந்த காட்சிகளை அவர் நீக்க வேண்டும் அப்படிங்கிறத உறுதியா சொல்லுகிறோம். நன்றி, வணக்கம்.